மத்திய அரசை கண்டித்து கோவையில் நடந்த தி.மு.க இளைஞரணி பொதுக்கூட்டம். கோவை மாநகர் மாவட்ட தி.மு.க இளைஞரணி சார்பில் இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி ஆகியவற்றை கண்டித்து மாபெரும் பொதுக்கூட்டம் சௌரிபாளையம் தேர்வீதி திடலில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தி.மு.க மாநில மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தும். அப்பொழுது அவர் பேசும்போது, இந்தியாவிற்கு எதிரி சனாதனம் என்ற தத்துவம் வெறும் மத கோட்பாடு அல்ல, அதற்குள் ஒரு மொழி கோட்பாடு இருக்கிறது. அந்த மொழிக்குள் உயர் தனி செம்மொழி என்பதை ஒழிக்கிற சமஸ்கிருதம் என்ற மொழி கோட்பாடு தான் இருந்தது. எங்கள் மொழி மீது எந்தவித ஆதிக்கம் வந்தாலும் எதிர்த்து நிற்போம் என தற்போது துணை முதல்வராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் 2 ஆண்டுகளுக்கு முன்பே கூறினார். சனாதானத்தை எதிர்த்து திமிரோடும் திராணியோடும் பல நீதிமன்ற வழக்குகளை எதிர்கொண்டு இருக்கிறார் அவர். அதன் தொடர்ச்சியாக தான் பிரதமர் நரேந்திர மோடி இந்தியாவின் ஆட்சி மொழியாக ஹிந்தி இந்தியாவின் தேசிய மொழியாக ஆக்கப்படுவதற்கு என்றால் இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டப்படி தேசிய மொழி என்ற ஒரு மொழியே நமக்கு இல்லை. இந்தியாவின் அடையாளம் ஹிந்தி இல்லை. அபிஷியல் ஆட்சி மொழியாக ஒன்றிய அரசு அலுவலகங்களில் ஹிந்தி மொழி இருக்கும். இணைப்பு மொழியாக ஆங்கிலம் இருக்கும். அந்தந்த மாநிலத்தின் மொழிகள் ஆங்காங்கே இருக்கும். இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் 353 கூறுகிறது. ஹிந்தியை வளர்க்க வேண்டும் என அரசியல் அமைப்பு சட்டம் சொல்லவில்லை. இதையெல்லாம் விட்டுவிட்டு தமிழ்நாட்டை நோக்கியவர்கள் சொல்லுகிறார்கள், இந்தி புனிதமான மொழி, அதை படியுங்கள் என்று. நம்மளுடைய மொழி போர் தியாகிகளை நினைவுத்து பாருங்கள். இராணுவம் எதிரே நிற்கும் சுடும் என்றும் தெரிந்து கூட நெஞ்சை நிமிர்த்தி தமிழ் எங்கள் மூச்சு என நமக்காக உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள் நம்முடைய மொழிப்போர் தியாகிகள். ஒருபோதும் நாங்கள் மற்ற மொழிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என கண்டன உரையாற்றினார்.
உங்கள் துணை முதலமைச்சர், உங்கள் மாவட்ட கழகத்தின் செயலாளர், உங்கள் கருப்பு சோப்பு துண்டைப்பதற்கு இந்த தொண்டன் செய்கிறான். அந்த தொடர் பிரச்சாரத்தை செய்வோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மற்றும் துணை அமைப்பாளர்கள் லோ கார்த்திக் அவர்களே, சா அவர்களே, we Vignesh John அவர்களே, லோகேஸ்வரன் அவர்களே, ரகு பாலாஜி அவர்களே, மனோகரன் அவர்களே, CMS Masood.
பல்கலைக்கழகத்திலேயும் லீட்ஸ் பல்கலைக்கழகத்திலேயும் படிக்க வைத்துக் கொண்டிருக்க பேசலாம். அன்புக்குரிய இளைஞர்களே, ஒரே ஒரு கருத்தை சொல்லுகிறேன். நிர்மலா சீதாராமனுடைய எந்த சித்து வேலைகளும் இங்கே நடக்காது. பெரியார் சாதாரணமான மனிதர்.
மும்மொழி கொள்கையை பத்தி முதல்ல பேசலாம். இப்போ மும்மொழி கொள்கைனா இந்தி திணிப்பு மட்டும் இல்ல, அதுக்கும் மேலா சமஸ்கிருத திணிப்புனே சொல்லலாம். ஏன்னா மத்திய அரசு அவங்களோட பட்ஜெட்ல வெளிப்படையாவே அறிவிச்சிருக்காங்க, இதுல கிளாசிக்கல் லாங்குவேஜஸா முதன்மையாக சமஸ்கிருதத்தை படிக்கணும் அப்படின்னு. சான்ஸ்கிரிட் நாலேஜ்ங்கிறது நமக்கு அவசியமா. இப்ப சமஸ்கிருதத்தை படிச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? போய் பூஜை பண்ண போறோமா?
தமிழா ஒன்றுபடு, ஆதி மகனெனும் தமிழை அரசியாய் ஆக்கி வாழவிடு. ஆதி மகனெனும் தமிழை அரசியாய் ஆக்கி வாழவிடு. கந்தன் பறையன் என்று உரைக்கும் கயவனை கண்ணீர் வர வதைப்பாய். கந்தன் பறையன் என்று உரைக்கும் கயவனை கண்ணீர் வர வதைப்பாய். இந்துவும் இஸ்லாமியனும் மோதினால் இருவரையும் உதைப்பாய். ஊருக்கூர் சண்டை, தெரு தெரு சண்டை, உருப்படுவோமோடா தமிழா. பாருக்குள்ளே அடிமை தமிழர், நமக்குள்ளே 10 பிரிவோடா. பாருக்குள்ளே அடிமை தமிழர், நமக்குள்ளே 10 பிரிவோடா. தேசம் பலவினும் வாழும் காக்கை குலம் சிதைந்து பிரிவதில்லை. தேசம் பலவினும் வாழும் காக்கை குலம் சிதைந்து பிரிவதில்லை. பேசும் மொழியால் அவை ஒன்று கூடும் பெருமை நமக்கில்லை. பேசும் மொழியால் அவை ஒன்று கூடும் பெருமை நமக்கில்லை. ஒன்று படடா தமிழா உறுதியோட படை நடத்து. ஒன்று படடா தமிழா உறுதியுரோட படை நடத்து. வென்று கொண்டு வாடா விடுதலை வேண்டும் தமிழனுக்கு எனும் உணர்ச்சி பூர்வமான இந்த கவிதையினை நினைவுபடுத்தி.
இந்த கூட்டத்துடைய நோக்கத்தை ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பே புள்ளி வைத்தால் போல், இந்தியாவிற்கு எதிரி சனாதனம் என்கிற தத்துவம். அந்த சனாதனம் வெறுமன மத கோட்பாடு அல்ல. அந்த மதத்துக்குள் ஒரு மொழி கோட்பாடு இருக்கிறது. அந்த மொழிக்குள் உயர்தனி செம்மொழியை அளிக்கிற சமஸ்கிருதம் என்கிற மொழியைத்தான் தூக்கி பிடிக்கப் போகிறார்கள். எந்த வடிவில் எங்கள் மொழி மீது எந்த ஆதிக்கம் வந்தாலும் அதை நாங்கள் எதிர்ப்போம் என்று உங்களுடைய துணை முதலமைச்சர் எங்களுடைய அண்ணன் உதயண்ணா அவர்கள் வெளியில் இந்த சனாதன கோட்பாட்டை எதிர்த்து திமிரோடும் திராணியோடும் நின்றார். நீதிமன்றம் வழக்குகள் போனது. நீதிமன்றம் அவர் கருத்து அவர் அதை பேசட்டும் என்றார்கள். அதன் தொடர்ச்சியாக தான் இந்த நாட்டுடைய பிரதம அமைச்சர் பெரும் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக ஹிந்தி இந்தியாவுடைய தேசிய மொழியாக ஆக்கப்படுவதற்கு, அப்படி என்றால் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த நொடி வரை தேசிய மொழி என்று மொழியே நமக்கு இல்லை. இந்தியாவின் அடையாளம் ஹிந்தி இல்லை. இந்தியாவில் எந்த மொழி ஆதிக்கம் செலுத்தும் என்றால் அபிஷியல் லாங்குவேஜ் அலுவலக மொழிகளாக ஒன்றிய அரசு அலுவலகங்களில் ஹிந்தி இருக்கும், இணைப்பு மொழியாக ஆங்கிலம் இருக்கும், அந்தந்த மாநிலத்தின் மொழிகள் ஆங்காங்கு இருக்கும். இது இந்தியாவின் அரசமைப்பு சட்டம் 353 சொல்வது. ஹிந்தியை வளர்க்க வேண்டும் என்று அரசமைப்பு சட்டம் சொன்னது. இதையெல்லாம் எழுதி வைத்துவிட்டு தமிழ்நாட்டை நோக்கி சொன்னார்கள், நீங்கள் இந்தியை படியுங்கள், இந்தி புனிதமான மொழி, இந்தி பெரிய மொழி என்று சொன்னபோது இந்த மண்ணில் பிறந்த எண்ணிலடங்காதவர்கள் பீளமேடில் பிறந்த தண்டாயுதபாணி என்கிற நம்முடைய தாத்தன், கீழப்பலூர் சின்னசாமி, கோடம்பாக்கம் அரங்கநாதன், விராலிமலை முத்து, எண்ணிக்கொண்டே போகலாம். எதிர்க்கே இராணுவம் வந்தபோது பொள்ளாச்சி என்கிற பொழில் ஆட்சி செய்கிற நம்முடைய பொள்ளாச்சி என்கிற ஊரில், உடுமலைப்பேட்டை என்கிற அந்த தீரர்கள் பிறந்த அந்த கோட்டையில் இராணுவம் எதிர்க்கே நிற்கும், சுடும் சாவோம் என்று தெரிந்து கூட நெஞ்சை நிமிர்த்தி என் இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், எப்பக்கம் வந்து புகுந்து விடும் இந்தி, எத்தனை வட்டாளம் கூட்டி வரும் அற்பம் அன்பும் இந்திதனை அழித்தொழிவன் ஆதிக்கதனை மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எம்மை மாற்ற நினைக்கும் சிறைச்சாலை ஏங்கவிடும் தமிழ் தாய்தனை இவ்வுயிர் உடலை விட்டு நீங்கு வரை என்று சொல்லி இந்தியை எதிர்த்து தீரத்தோடு போராடி இந்தியாவுக்குள் எந்த மாநிலத்திலும் இந்தி இருக்கும். ஆனால் Indian official language act 1963 sub clause 1 Hindi never English ever என்று தமிழ்நாடு மாற்றி எழுதியது.